அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, குரு பகவானின் பார்வை உங்களை யோகமான மனிதனாக மாற்றக்கூடிய, உங்களது பண தேவைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான பார்வை குரு பகவானுடைய பார்வை. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, உங்களுக்கு கிடைக்க வியாழன் அன்று நான் சொல்லும் இந்த ஒரு வரி மந்திரத்தை முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். எந்த நேரத்தில் வேணால் சொல்லுங்கள். ராகு காலம், யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். ஆடி மாதம் வரப்போகுது. ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்குரிய நாள். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அம்மனை நீங்கள் வழிபாடு செய்தால், மிக எளிமையான சூட்சமமான முறையில் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பல அற்புதமான நன்மைகள் நடக்கும். நமது அறக்கட்டளை சார்பாக ஆடி மாத வழிபாட்டு குழு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஒவ்வொரு நாளும் மிக எளிமையான சூட்சும வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேருவதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. உணவு முறை மாற்றம் பண்ண தேவையில்லை, மாதவிலக்கு கட்டுப்பாடு இல்லை. இந்த குழுவில் சேரும் கட்டணம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay, PhonePe number தந்திருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் கட்டணம் செலுத்தி இணைந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்கள். அந்த குழுவின் லிங்க் வழங்கப்படும். தட்சிணாமூர்த்தியே காக்க காக்க, இதுதான் அந்த ஒருவரி மந்திரம். தட்சிணாமூர்த்தியே காக்க காக்க, தட்சிணாமூர்த்தியே காக்க காக்க, தட்சிணாமூர்த்தியே காக்க காக்கன்னு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். நிச்சயமாக குரு பகவானின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். இந்த அற்புதமான மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் சொல்லுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.